ஒரு காலர் பார்த்துலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
யார் எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
வணக்கம் சார், நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இது மாதிரி கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது.
சரி.
ஆனால் இன்னும் குழந்த இல்லை.
சரிங்க.
இது மாதிரி நான் டாக்டர் போன வாரம் தான் பார்த்தோம்.
ம்.
இந்த மாதிரி கர்ப்பப்பையெல்லாம் அடைப்பு என்ன இருக்கா ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொன்னாங்க.
சரி.
அப்புறம் எந்த செக் பண்ணாங்க, ஆண்குறி செக் பண்ணி பார்த்ததுல எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ. சரி.
அது என்ன புரியல, அது பண்ணது.
இன்னும் குழந்தை இல்லைன்றதான் உங்கள் பிரச்சனை.
ஆமாம்.
சரிங்க. இப்போ 1.5 வருஷம்தான் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. உங்களுக்கான விந்து டெஸ்டெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ, நார்மலாக இருக்கலாம்.
உங்கள் மனைவிக்கான டெஸ்ட்டுகளெல்லாம் பண்ணணும். நீங்கள் தாம்பத்திய உறவு ரெகுலராக வச்சுக்கோங்க, டெய்லி வச்சுக்கோங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சுக்கோங்க.
ம்.
ஓரளவுக்கு இந்த முயற்சிகள்லாம் உங்கள் மனைவிக்கு கருமுட்டை வெடித்து வெளியே வர்றதுக்கு மருந்துகள் கொடுப்பாங்க.
ஆ.
இந்த முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கல அப்படின்னா ஐயுஐ என்ற முறைக்கு நீங்கள் போயிடலாம்.
ஆ.
உங்கள் விந்து எடுத்து நல்லணுக்களை பிரித்து உங்கள் மனைவியினுடைய கர்ப்பப்பையில் போடக்கூடிய சில டெக்னிக் இருக்குது.
ஓகே.
இன்ட்ரா யூட்ரைன் இன்சமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐயுஐ போன்ற டெக்னிக்குக்கு போயிடுங்க.
ஆ. ம்.
அது பெருமளவுக்கு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்.
Okay sir, thanks.
IUI வந்து ஒரு 3 முறை பண்ணலாம். அப்புறம் தேவைன்னா உங்கள் மனைவிக்கு ஒரு லேப்ரோஸ்கோப்பி பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் நார்மலாக செக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணலாம். அதுலேயும் சக்ஸஸ் ஆகலைன்னா இன்னொரு 3 முறை ஐயுஐ போன்ற முறைகளை பயன்படுத்தலாம். இதில் சரியாக ஆகலை அப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லக்கூடிய ஐவிஎஃப் ஆர் இக்ஸி போன்ற முறைகள் போயிடுங்க. பல நேரங்களில் நாம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, நாம் என்ன முடிவெடுக்கிறோமோ அங்கேருந்து விஷயங்களை செயல்படுத்த முயற்சி பண்ணுறோம். நமக்கு என்ன தெரியுமோ அங்கேருந்து பண்ணுறோம். அது பண்ணக்கூடாது. உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒரு 100 நாடுகள் ஆய்வு பண்ணி குழந்தையின்மை சிகிச்சைக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. அந்த முறைகளை தான் நாம் ஃபாலோ பண்ணணும். அவர்கள் சொன்ன கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணோன்னா நம்ம கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம். சரி, ஒரு காலர் பார்த்துருவோம். ஹலோ,
சார், தட்சிணாமூர்த்தி கோபியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் தட்சிணாமூர்த்தி.
சார், ஆண்குறியினுடைய முன்தோல் வந்து சிறு வயசில் ஃப்ரீயாக போயிட்டு க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது சார்.
சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே க்ளோஸ் ஆகாமல் வந்து இப்போ சுத்தமாக க்ளோஸ் ஆகிறதில்ல சார்.
சரி,
அதனால் ஏதாவது ப்ராப்ளமா?
ஒரு ப்ராப்ளம் வராது. முன்தோல் க்ளோஸ் ஆகுது, ஓப்பனாக இருக்குன்றதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
சரிங்க சார். சரிங்க சார். சரி
ஆண் தோல் வந்து நீங்கள் டெய்லி பின்னால் தள்ளிட்டு சாதாரணமாக குளிக்கும்போது நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள்.
சரிங்க. சரிங்க சார்.
வேறு எந்த விதமான சிகிச்சையும் எந்த விதமான பிரச்சனையும் அதுக்கு இல்லை.
எப்போ ஆண் தோல் வந்து ஒரு பிரச்சனையாக மாறும்னா, நீங்கள் சிறுநீர் கழிக்கும்போது தோல் முழுமையாக மூடிக்கிட்டு இருக்கு, சிறுநீர் அங்கே நின்று ஒரு பலூன் மாதிரி ஊதி அதுக்கப்புறம் கீழே விழுகுது அப்படின்னா அந்த பிரச்சனையை அது பிரச்சனையை உண்டு பண்ணும்.
சரிங்க சார். சரி சரிங்க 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 சார்.
எப்படின்னா, நீங்கள் அது கொஞ்சம் ஒரு பவுச்சு மாதிரி ஒரு பை மாதிரி அது இருக்கிறதுனால நீங்கள் நிறைய ப்ரெஷர் கொடுத்து சிறுநீரை கழிக்க வேண்டியிருக்கும், கொஞ்சம் முக்க வேண்டியிருக்கும்.
சரிங்க சார்.
அப்படி பண்ணுறதுனால பிளாடர் அதிகமாக அழுத்தப்படுறதுனால பிளாடர்லேருந்து சிறுநீர் வந்து மேல் நோக்கி போகும்.
சரிங்க சார். சரிங்க
ரீஃப்ளக்ஸ் ஆஃப் யூரின் அப்படின்னு சொல்லுவோம். ரீஃப்ளக்ஸ் ஆஃப் யூரின் போகும்போது கிட்னியில் கிருமி தொற்று வந்து அவர்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வரலாம்.
சரிங்க சார். சரிங்க சரிங்க
அதனால் பிபி அதிகமாக வரலாம். கிட்னி ஃபெயிலியர் வந்து அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக இறந்து போயிடலாம்.
சரிங்க சரிங்க சார்.
இதை தவிர அந்த முன்தோலை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம்.
சரி
நீங்கள் டெய்லி சுத்தப்படுத்தணும், குளிக்கும்போது அதை சுத்தப்படுத்தணும்.
சரிங்க சார். சார் இல்லை இல்லை சார், அது வந்து க்ளோஸ் ஆகாமல் அப்படியே பின்னாடியே சுருங்கி போயிடுது சார்.
சொல்லுங்கள். இருக்கட்டும், அதனால் எந்த கெடுதலும் இல்லை.
சரிங்க சார், ஓப்பனாகவே இருக்குது சார் இருக்கும்போது.
இருக்கலாம், ஒரு கெடுதலும் இல்லை.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகே.
நன்றி நன்றி.